வந்திருந்த இந்த சுமை தூக்கியோட பகலெல்லாம் ஆட்டம் போட்டு இப்போ நைட்டே வந்துருச்சு. இப்போ இருட்டை தொடங்கினதும் அந்த 3 பெண்களும் என்ன பண்ணுறாங்க, அந்த கூலிக்கிட்ட பார்த்து நீ உன்னோட செருப்பு போட்டுக்கின்னு வெளியில் போகிற நேரம் வந்துருச்சு அப்படின்னு ஞாபகப்படுத்துகிறாங்க. அதுக்கு அவன் என்ன சொல்கிறான், இந்த நேரத்தில் நான் எங்கே போவேன், என்னோடய உடம்பை விட்டு ஆன்மா பிரிவது கூட சுலபம், ஆனால் உங்களை விட்டு நான் எப்படி விலகி போக முடியும் அப்படின்னு அவன் ஒரு டைலாக் விட ஆரம்பிக்கிறான். இந்த கூலியோட பேச்சை கேட்டு அவனை கூட்டிகிட்டு வந்த அந்த லேடி என்ன பண்ணுறா, இந்த வேளையில் அவன் எங்கே போவான், எனக்காக அவனை இந்த ராத்திரி மட்டும் இங்கே தங்கட்டும், நாமும் அவனோட பேசி சிரித்து பொழுது போக்கிக்குவோம் அப்படின்னு சொல்லி அவளும் சொல்கிறா. அவன் ரொம்ப சாமர்த்தியமாக பேசுகிறான், அதனால் அவன் நமக்கு ஏதாவது வச்சு அவனை ஃபன் பண்ணிகிட்டு இருக்கலாம் நாம அப்படின்னு 3 சகோதரிகளும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போது அவங்க ஒரு நிபந்தனை போடுறாங்க. என்னென்னா, நாங்கள் ஒரு நிபந்தனை கொடுக்குறோம் உனக்கு, நீ அதை ஒத்துக்கிட்டால் எங்களோட இருக்கலாம், இல்லைன்னா நான் உங்களை இங்கே தங்க வைக்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் என்ன செஞ்சாலும் எங்களுக்கு என்ன ஆனாலும் அதை பற்றி நீ எந்த விளக்கமும் கேட்கக்கூடாது, உனக்கு சம்மந்தம் இல்லாத பற்றி நீ பேசக்கூடாது, உனக்கு பிடிக்காத விஷயமா நடந்தால் அதை பற்றி நீ எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, நாங்கள் செய்யும் எந்த ஒரு செயலை குறித்தும் நீ ஆர்வம் காட்டாமல் இருக்கணும் அப்படின்னு ஒரு நிபந்தனைகள் போடுறாங்க. இதை கேட்டு உங்கள் சொல்படியே நான் இங்கே இருக்கும்போது எதையும் கண்டுக்கிட்டாமல் ஒரு குருடனாகவும் ஒரு செவிடனாகவும் நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு அந்த கூலி சொல்கிறான். கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த சரக்கு வாங்கிட்டு வந்தவங்க என்ன பண்ணுறாங்க, அடுப்புக்கரங்கிக்கு போய் இரவு உணவு தயாரிக்க போயிடுறா. இதுக்கு நடுவில் அந்த வாங்கிட்டு வந்த வாசனை பொருட்களை என்ன பண்ணுறாங்க, அந்த வாசனை திரவியங்கள்லாம் நெருப்பில் போட்டு அந்த ரூம் முழுக்க வந்து ஒரு நல்ல ஸ்மெல் வர வைக்கிறதுக்கான வேலையை அவள் பார்க்க போயிடுறா. இப்போது ஒரு மெழுகினுடைய வெளிச்சத்தில் ஒரு ரவுண்டாக உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு குடிச்சிக்கிட்டு பல விஷயங்களை பற்றிக்கிட்டு பேசிகிட்டு உட்காந்துருக்குறாங்க. அப்போது அந்த மாளிகையினுடைய வாசக்கதவு தட்டுற சத்தம் கேட்குது. சத்தத்தை கேட்டு உடனே ஆர்வம் காட்டாமல் அப்படியே பொறுமையாக எழுந்து அந்த 3 பேரில் ஒருத்தி எழுந்து போய் கதவை திறக்க போகிறான். கொஞ்ச நேரத்தில் ஆச்சரியத்தோடு திரும்பி வரா. வந்தவ, பாருங்கள் சகோதரிகளை, என்னோடய பேச்சை கேட்டிங்கன்னா இன்றைக்கி ராத்திரி நமக்கு மறக்க முடியாத ஒரு இன்பமான ஒரு அற்புத இரவு அமையப்போகுது அப்படின்னு சொல்கிறா. மற்றவங்க என்ன பண்ணுறாங்க, அது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவ சொல்கிறா, கதவு கிட்ட ஊர் ஊராக சுற்றுற 3 ஒற்றை கண் நாடோடி கலந்தர்கள் நிற்கிறாங்க. தலை, புருவம், முகம் எல்லாம் ஒரு சேர மழிக்கப்பட்டு பார்க்க ஒரு மாதிரியே இருக்கிறாங்க. சொல்லி வச்ச மாதிரி அந்த 3 பேருக்குமே இடதுபுற கண்ணு குருடாக இருக்குது. தோற்றம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கிறாங்க. அபூர்வமாக இருக்குது பார்க்கவே. அவங்கள பார்த்தா பாக்தாதுலேருந்து பயணம் வந்த மாதிரி இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு டைம் நம்மளுடைய நகருக்கு வந்த மாதிரி தெரியுது. அவங்க அந்நியர்களாக இருப்பதனால உதவி கிடைக்கும்னு நம்பி இந்த நைட் இங்கே தங்கிட்டு போகலான்னு கதவு தட்டுறாங்க. ஏதாவது ஒரு இடத்தினுடைய சாவியோ அல்லது வேறு ஏதோ ஒரு ரூமுடைய ஒதுக்கி கொடுத்தோம்னு சொல்ல அவங்க நைட் தங்கிக்குவாங்க அப்படின்னு சொல்கிறா. அதே போல் சகோதரிகளே, ஒவ்வொருத்தனுக்கும் வேடிக்கையான முக அமைப்பு இருக்குது. அந்த முக தினுசை பார்த்தாலே ஒருத்தனுடைய கஷ்டத்தை மறந்து சிரிச்சிருவாங்க.
நாமளும் அவங்கள வச்சு கிண்டல் பண்ணி ராத்திரி சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்போ கடைசியில் அந்த 3 பேரை ஒத்துக்கிட்டு அந்த 3 நாடோடி கலந்தர்களையும் வீட்டுக்குள்ளே அனுமதிக்கிறாங்க. அப்போ திருப்பியும் சொல்கிறாங்க, அனுமதிக்கலாம், ஆனால் அவங்க சம்மந்தம் இல்லாத பேசக்கூடாது, அப்படி பேசினா அவங்களுக்கு கடுமையான வசவு வாங்குவாங்க அப்படின்னு நிபந்தனைகளை சொல்லி அனுமதிப்போம்னு ஒரு முடிவு பண்ணிக்கிறாங்க. அப்போது அந்த நாடோடியில் இப்போ சிபாரிசு பண்ண உடனடியாக போயிட்டு அந்த 3 பேரையும் உள்ளே அனுமதிக்கிறான். அவங்க சலாம் வைக்கிறாங்க, இவங்களும் சலாம் வைக்கிறாங்க. அங்கங்கே சிதறி கிடக்கிற பழ வகை, மது பாட்டிலு, அந்த காற்றில் இருக்கக்கூடிய நறுமணம் இதெல்லாம் பார்த்து ஆல்ரெடி இங்கே நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு போல இருக்குதுன்னு அந்த கலந்தர்கள் நினச்சிக்கிறாங்க. அந்த ரூமுடைய ஓரத்தில் ஆடி பாடி குடித்து களைச்சி போய் ஓரமாக கிடக்கிற அந்த சுமை தூக்கியை பார்க்குறாங்க. அவன் யாருன்னா ஒரு அரேபியனா அல்லது வேறு ஏதாவது தேசத்து ஆளா, இல்லை நம்மளை மாதிரி நாடோடியாக இருக்கிறானே அப்படின்னு ஒரு நக்கலாக பேசுகிறாங்க. அந்த பேச்சை கேட்டு அரை மயக்கத்திலிருந்து எழுந்த அந்த கூலி என்ன பண்ணுறான், சம்மந்தம் இல்லாத விஷயத்த நீங்கள் பேசக்கூடாது அப்படின்ற நிபந்தனையை ஞாபகத்தில் வச்சுக்கணும். வீட்டுக்கு வந்த உடனே எங்களை பார்த்து சும்மா இல்லாமல் உங்கள் நாக்கை சோட்ட ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு எச்சரிக்கிறான். அதுக்கு அந்த கலந்தர்கள், எங்கள் உயிர் உங்கள் கைவசம் இருக்குது, அதெல்லாம் ஆண்டவங்களுக்காக என்னை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கலந்தர்களுக்கும் மூட்டத்துக்குறவனுக்கும் நடந்த இந்த சண்டையை பார்த்து அந்த 3 பெண்களும் சந்தோஷம் அடைஞ்சிக்கிறாங்க. அப்போ அந்த சகோதரிகள் அந்த ஃபக்கீர்களுக்கு உணவு கொடுக்குறாங்க. அந்த கூலி என்ன பண்ணுறான், நண்பர்களே சும்மா இல்லாமல் ஏதாவது கேளிக்கை பேச்சு பேசி அந்த பொழுதை வந்து இனிமையாக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரி, வந்திருந்த ஃபக்கீர்களும் சும்மா இல்லாமல் இசைவாதிகளை எடுத்து இசை மீட்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த இசையை மீட்க ஆரம்பித்த உடனே எல்லாரும் சுற்றி இருக்கிறதெல்லாம் மறந்துட்டு அப்படியே இசையில் திளைச்சிட்டு இருக்கிற நேரத்தில் திருப்பி வாயில் கதவு யாரோ தட்டுற சத்தம் கேட்குது. முன்னாடி வாசக்கதவை திறந்தாலே அவளே திருப்பி போய் திறக்கிறா, என்ன ஏதுன்னு பார்க்கலாம்னு போகிறா. அப்போது ஷராசத் வந்து இடைமறித்து, சுல்தானே கதவு ஏன் தட்டப்பட்டுச்சுன்னா, பாக்தாத் பெருநகரனுடைய கீர்த்திமிக்க கலீஃபாவான ஹாரூன் அல் ரஷீதும் அவரது மந்திரியான ஜாஃபர் அல் ஃபர்மாஹியும் மெய்காப்பாளரான மஸ்ரூரும் நகர்வலம் வந்து கொண்டு இருந்த டைமு. அந்த டைமில் பூட்டிய மாளிகையிலிருந்து இசையும் கும்மாள சத்தமும் கேட்டது. கலீஃபாவும் அவர் மந்திரியும் மாளிகை கதவு வரைக்கும் வந்து நிற்கிறாங்க. அப்போ கலீஃபா என்ன பண்ணுறாரு, ஜாஃபர் இந்த வீட்டுக்குள்ளே புகுந்து அங்கே இருக்கிற மனிதர்களோட நான் உரையாட விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த மந்திரி, இஸ்லாமியர்களின் தலைவரே, அந்த மனுஷங்க குடிச்சிட்டு போதையில் உல்லாசமாக இருக்கிறாங்க, நம்ம யாருன்னு தெரியாமல் நம்மளை அவமதிச்சிருவாங்க அப்படின்னு நான் பயப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு கலீஃபா என்ன சொல்கிறாரு, விவாதம் பண்ண வேணாம், உள்ளே போகிறதுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை கண்டுபிடி அப்படின்னு சொல்கிறாரு. சரி, உங்கள் ஆணைப்படியே நடக்கிறேன்னு சொல்லி வாயிலுடைய அந்த கதவை வந்து அந்த மந்திரி தட்டுறாரு. முன்னாடி கதவை திறந்த வழி போய் வந்து திறக்கிறான். அப்போ கதவை திறந்தோடனே இந்த மாதிரி, இந்தம்மா நாங்கள் வந்து மோசூல் நகரத்து வணிகர்கள், நாங்கள் பாக்தாத் நகரில் ஒரு 10 நாளாக இங்கே ஒரு சத்திரத்தில் தங்கியிருந்தோம். இன்றைக்கி ராத்திரி உங்கள் ஊரில் ஒரு வணிகர் கேளிக்கை விருந்தோனுக்கு எங்களை விருந்தாளியாக கூப்பிட்டுருந்தாரு. விருந்து முடிஞ்சு வெளியே வந்து பார்த்தா இருட்டாக இருக்குது, சத்திரத்துக்கு போகிறதுக்கான பாதையை மறந்துட்டு தேடிட்டு இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ராத்திரி நேரத்தில் நடந்து போனால் அந்நியர்களான எங்களை காவலாளிகள் வந்து கைது செஞ்சுருவாங்க, சத்திரத்துக்கு இந்த நேரத்தில் திரும்பி போனால் பூட்டி இருக்கும், காலையில் தான் அதை திறப்பாங்க. நாங்கள் இந்த வீட்டை கடந்து போகும்போது இசையை கேட்டோம், அடைக்கலம் கிடைக்கும் அப்படின்னு நம்பி இங்கே வந்துட்டோம். நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த கேளிக்கையில் நாங்களும் கலந்துக்கிறோம், அதுக்கான விலையும் கொடுத்துட்றோம். அனுமதிக்கலைன்னா இந்த வாசல் அருகே தலை சாய்ச்சி உட்காந்து விடிய காலம் வரைக்கும் இந்த இசையை கேட்டுட்டு நாங்கள் போய்டுறோம், இறைவன் உங்களுக்கு நல்ல கூலி தருவான் அப்படின்னு கேட்குறாரு. கதவை திறக்கிறவ ஜாஃபரோட பேச்சை கேட்குறா. வெளியே நிற்கிறவங்களுடைய நடை உடை பாவனையில் பார்க்கும்போது ரொம்ப மதிக்கத்தக்க ஆட்களாக இருக்கிறத பார்த்து உள்ளே போயிட்டு வெளியில் நடந்த விஷயங்களை தன்னுடைய சகோதரிகள்கிட்ட சொல்கிறா. உள்ளே இருக்கிற சகோதரிகளும் என்ன பண்ணுறாங்க, புதுசாக வந்தவங்களை பார்த்து பரிதாபப்பட்டு அவங்கள உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ கலீஃபா, ஜாஃபர், அவரோட மெய்காப்பாளர் மஸ்ரூர் 3 பேரும், 3 சகோதரிங்க, அந்த கலந்தர்கள் 3 பேர், அப்புறம் அந்த கூலி நபர் அப்படின்னு அந்த ஒட்டுமொத்த இடமும் இப்போ ஒரு கூட்டமாக மாறியிருக்கு. இதோட இந்த எபிசோடை முடிக்கலாம். மீதியை நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.